So Bigg Boss mid night லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக வந்து ஒரு பக்கம் தர்ஷிகா ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிருக்காங்க. அதை வந்து ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்துறது முத்துக்குமார். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மஞ்சரி பண்ணதெல்லாம் தப்பே கிடையாது, ஆனால் தீபக் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாருன்ற மாதிரி ஆனந்தியும் பவித்ராவும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஜாக்லினோட சிறை தண்டனை நைட்டுக்கு முடிவு வந்தது அப்படின்றதையும், அதுக்கப்புறம் அருண் ஒரு சீனை பற்றி பேசியிருக்காராமே, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணிடுங்க மக்களே. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு இருக்கு. ஒரு 10 செகண்ட் வீடியோ தான். அருண் ஏதோ வந்து RAPE அந்த சீனை பற்றி பேசியிருக்கார். ஓகே, அது ரஞ்சித்தை பற்றி ஏதோ ஒரு அந்த மூவியில் எடுக்கிற சீன்ஸை பற்றி பேசியிருக்காரு. அது ஏன் இந்த இடத்துல பேசணும், எதுக்கு இது பண்ணணும்னு எனக்கு தெரில. அதை கேட்டுட்டு கூட 3 பேர் வேறு சிரிக்கிறாங்க. ஜாக்லின், ரயான் மற்றும் சௌந்தர்யா வேறு சிரிக்கிறாங்க. அந்த டாப்பிக்கே ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கு. அதை எடுத்து பேசும்போது அது ஒரு ஃபன்னு கிடையாது. சீரியஸான டாப்பிக்கை வந்து ஃபன் பண்ணி சிரிக்கிறது it is not good. Jacqueline அவர்களே தயவு செய்து புரிஞ்சுங்க. ஜாக்லின், சௌந்தர்யா என்ன பேசுகிறாங்க, அந்த சென்டென்சஸுக்கு நீங்கள் சிரிக்க வேண்டிய இடமே கிடையாது. தெளிவாக பார்த்து புரிஞ்சுங்க. அது என்ன கான்டெஸ்ட்னு எனக்கு கிளியராகவும் புரியல. ஏன்னா எனக்கு அந்த 10 செகண்ட் வீடியோ கிளிப் தான் கிடச்சிருக்கு. பட் அந்த டாபிக் இந்த வீட்டுக்குள்ளே தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சீனை பேஸ் பண்ணி கலாச்சி சிரிக்கிற சீன் அது கிடையாது அப்படின்றத நான் பார்க்குறேன். அந்த ஒரு சுச்சுவேஷன் ரஞ்சித்தை பார்த்து தான் சொல்கிறார். அப்போ ஏதோ ஒரு மூவி கமெண்ட்டை பற்றி பேசியிருக்காங்க. So it is not good, it is not healthy அப்படின்றதான் நான் பார்க்குறேன். நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்டை போட்டுருங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜாக்லினோட சிறைக்காலம் நைட்டு முடிஞ்சிருக்காது. எத்தனை மணிக்குன்னு தெரிலங்க. கரெக்டாக நைட்டு முடிச்சுட்டு அவங்க ஆக்சுவலாக வந்து ஜாக்லினுக்காக கோவா கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே வெளியே வந்து படுக்கிறதுக்காக தலைக்காணி பெட்ஷீட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வெளியே வந்து வராங்க. அப்போ தான் பிக் பாஸ் ஸோ ஜாக்லினோட சிறை தண்டனை முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜெஃப்ரி ஆல்ரெடி ரயன்லாம் செட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் சௌந்தர்யா என்ட்ரி ஆனாங்க. ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸ் அது முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா, நாங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இப்பெல்லாம் பண்ணுவீங்களான்ற மாதிரி சொல்லி ஜாக்லின் போட்டு எப்பவும் போல ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, ஸோ அந்த பாட்டு பாட்டு உள்ள பயங்கரமாக வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப பொறாமையாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறன்ற மாதிரி பேசுகிறாங்க. எதனாலமா ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா கோவா கேங் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக மாறி மாறி நிற்கிறாங்கல்ல, அதை பார்த்த உடனே நானும் வெளியே இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருப்பேன், பட் வீட்டுக்குள்ளே அவங்கள பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. முத்துக்குமார் சொல்கிறாரு, அது எனக்கு அவங்கள பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது, 4 பேர் ஒன்றா இருக்கிறதாவே எனக்கு பயமாக இருக்குது, நீ வேணா அப்படி சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு பயமாக தான் இருக்குது. நான் ஏன் மிங்கிள் ஆக மாட்டேன்னா, நான் மிங்கிள் ஆகிட்டேன். முத்துக்கு சொல்கிறார், நான் மிங்கிள் ஆகிட்டேன்னு வச்சுங்க, அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். இப்போ நான் மிங்கிள் ஆகிட்டா நான் அவங்களுக்கு கப்பு கூட கொடுத்துட்டு போயிடுவேன். அதனால தான் நான் யார்கிட்டயும் சாச்சனாக்கிட்டயோ இந்த மாதிரி மஞ்சூரிக்கிட்டையும் நான் மிங்கிள் ஆகாத விலகி இருக்கிறதுக்கு என்னன்னா, ஸோ அது பெரிய பிரச்சனை ஆகுன்றதெல்லாம் விலகியிருக்கேன். இப்போ நான் சாச்சனா கூட பழகிடலாம், மஞ்சரி கூட பழகிடலாம், ஃப்ரெண்டு தான், நாங்கள் 2 பேரும் ஒரே துறையில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்களோட எனிமி என்னோட எனிமியாக மாறிடுவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக போகும்போது பல விஷயங்கள் பேக் ஃபயர் ஆகும். அதனால தான் நான் விலகி இருக்கேன், அதனால தான் நான் இது பண்ணுறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தர்ஷிகா எனக்கு சொல்கிறாங்க, எனக்கு அந்த அன்பு கிடைக்க மாட்டேங்குது இந்த வீட்டில், ஏமா விஷாலு அதெல்லாம் தெரியலையாமா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டாஸ்க்லேயும் ஒன்றா இருக்காங்க. டாஸ்க்கை கூட விட்டுருங்க, வெளியே போயிட்டு அவங்க எதனா பிரேக் டவுன் ஆனால் அந்த இடத்துல வந்து ஒன்றா நின்று அவங்களுக்காக சப்போர்ட்டாக நின்று பேசுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொறாமையாக இருக்கு முத்து அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எமோஷனலாக கண்ணு ஐ மீன் கலங்குது. அது மாதிரி வாய்ஸ் டோன் மாறும் இல்லையா, அந்த வாய்ஸ் டோனே மாறுது அந்த இடத்துல. எமோஷனலான ஒரு டோன் வரல, அந்த டோன் வந்து கிளியராகவே தெரியுது. அதை பார்த்து அந்த லிட்டரலாக ஜெலஸ் இருக்குது, நம்மளும் அதில் இருந்திருக்கலாமோன்ற ஒரு கில்ட்டுமே இருக்குது. அப்போ வந்து சொல்கிறாங்க, இது ஒரு பக்கம் நடக்குது பாருங்க. நீங்கள் ஜாக்லின் வந்து அந்த பொம்மையை வச்சு நைட்டு ஃபூரா உட்காந்துட்டு இருக்கும்போது ஜாக்லின் கூட போயிருந்தா முத்து, நான் கூட வந்து போயிட்டு அன்ஷிதாக்கு இல்லை ஷிஃப்ட் பேசிஸில் தான் இருந்தோம். ஆனால் அவள் கடைசி வரையும் ஜாக்லின்கான நிற்கிற போது அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி எனக்கு யாருமே இல்லையன்ற வருத்தமாக இருக்குது அப்படின்றதான் பார்க்க முடியுது. இப்போ கூட பாருங்க, ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்காங்க. அவங்க கூட போயிட்டு 4 பேரை உட்காந்துட்டு அவளுக்கு கம்பெனி கொடுத்துட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கே ஒரு விஷயம் பண்ணுறாங்களே, இதுதான் எனக்கு இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஃபீல் பண்ணுறாங்க ஒரு பக்கம். நீ போய் உடனே முத்து நீயும் போய் தேடி கண்டுபிடினா, அதை தேடி கண்டுபிடிச்சாலாம் கிடைக்காது முத்து, அது இங்கே கிடைக்கிறதுலாம் இல்லை. பட் என்னை தானே நான் தான் இது பண்ணணும் போது முத்து ஒரு விஷயத்தை அட்வைஸ் பண்ணுறேன். இங்கே பாரு, யாருமே லைஃப்பில் உனக்காக இருக்க மாட்டாங்க, நீ தான் உனக்காக இருப்ப. நான் எப்பவுமே என் ஃப்ரெண்டை பார்த்து சொல்லுவேன், உனக்கு நான் எனக்கு நீன்னு சொல்லுவேன். இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நான் உனக்கு நீ அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும் தர்ஷிகா. அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. இது ஒரு 106 நாள் கேம். இதில் என்னன்னா எப்படி பார்க்குறேன்னா, எமோஷனலாக நம்ம கனெக்ட் ஆகிட்டோம்னு வச்சுங்களேன். ஸோ நமக்கு ஒரு டவுனாக இருக்கும்போது அவன் ஆறுதல் கொடுப்பான், அவன் சப்போர்ட்டாக இருப்பான், இதெல்லாம் நியாயம். அதே ஒரு பாயிண்ட்ல நான் ஹர்ட் ஆகிறதுக்கு அவன் தான் காரணமாக இருந்தான், என் ஃப்ரெண்டே காரணமாக இருந்தால் நான் அதை எப்படி தாங்குவேன்? அந்த ஒரு விஷயத்துலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? என்னால் வெளியே வர முடியாது இல்லையா? அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படணும்னு உனக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஒரு பாயிண்ட் என்னால் அக்செப்ட் பண்ணுறது முடியாது, அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் எந்த ரிலேஷன்ஷிப்லையும் கனெக்டிவிட்டி ஆகாமல் ஒரே இலக்கோட நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தர்ஷிகாவும் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் ஓவராக அந்த கோவா கேங்கை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு விஷயங்கள் தோணுது. அதனால தான் நீங்கள் பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களான்ற மாதிரி தோணுது. பிரித்து விட்டா கூட நல்லது தான். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து இதை கட் பண்ணால் அப்படியே வெளியே கார்டன் ஏரியாவில் டிஸ்கஷன் போது, ஸோ அப்போ சொல்கிறாங்க பவித்ராலாம், எனக்கெல்லாம் பவித்ராவும் ஆனந்தியும் சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் ரொம்ப ஹர்ட்லாம் ஆகலைங்க, இவங்க பண்ணதெல்லாம் எனக்கு ஹர்ட்டே கிடையாது. அப்போ ஹர்ட்டே கிடையாதுன்னு போது அருண், அப்படியா, என்ன நீங்கள் ஷாக்கிங்காக சொல்கிறீங்க, ஹர்ட் ஆச்சுன்னு நான் நினச்சேன், ஹர்ட் ஆகலைன்றீங்க, என்னங்க சொல்ல வரீங்கன்ற மாதிரி அருண் ஷாக் ஆகுறாரு. உடனே வந்து விஷால் சொல்றாரு, எனக்கு பவித்ராக்கெல்லாம் முட்டை ஊத்துற மாதிரி ஊற்றிருந்தானா ரிட்டன் அப்படியே மஞ்சரி மேலே வாந்தி எடுத்திருப்பேன் அப்படின்ட்டு. அதை தாங்க நானும் லைவ்ல சொன்னேன் விஷால், அந்த ஒரு விஷயத்துல ஒத்து போறோம் நம்ம ரெண்டு பேர். ஓகே, ஏன்னா அது கரெக்ட் தானே, நீ ஏஞ்சலா கூடு, எனக்கு வாந்தி வந்துருச்சு நான் துப்பிட்டேன், அவங்களால என்ன எதுவுமே பண்ண முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை பண்ணியிருப்பேன் போது லிட்ரலி அந்த ஒரு விஷயம் மட்டும் கனெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அன்ஷிதா சொல்றாங்க, எனக்கு இந்த டாஸ்க்ல நிறைய பேரோட உண்மை முகம், ரியல் ஃபேஸஸ், அது எல்லாத்தையும் வெளியே வரதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து அருண் சொல்றாரு, அந்த சீசன் 1ல சீசன் 2ல வந்து ஐஸ்வர்யா தத்தா குப்பை தொட்டி எடுத்து பாலாஜி மேலே கொட்டினாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? ஓவராக ரியாக்ட் பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா அந்த விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறேன், இவங்க பண்ணுற நிகழ்வுகளும் இதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணும்போது அது கரெக்டாக சரியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணல, எல்லாமே தப்பாக போகிற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த ரீதியில் பார்க்கும்போது நம்ம ஒரு அடுத்த சீசனுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக மாறிடக்கூடாது. இந்த சீசனில் நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டோம், இதை நார்மலைஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த சீசனுக்கு நம்மளே ஒரு எக்ஸாம்பிளாக செட் ஆயிரும் அப்படின்னு. இதெல்லாம் எப்பயோ நடந்துருச்சு. இவர் தான் இப்போ புதுசாக எக்ஸாம்பிள் செட் பண்ணுற மாதிரி வந்து பேசுறாரு. ஆல்ரெடி அல்டிமேட்லாம் பார்த்துருக்கீங்களா அருண்? பயங்கரமாக அல்டிமேட்ல பண்ணியிருப்பாங்க. இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இருந்திருக்கும், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பட் இது எக்ஸாம்பிள் ஆகக்கூடாதுன்னு அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் பேசுறாராமா. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆனந்தி சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த டாஸ்க்கெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க, ஆனால் இந்த டாஸ்கில் மஞ்சரி பண்ணதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதை விட தீபக் என்னை வந்து பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஆள் யாருன்னா தீபக் தான். என்னை மென்டல் டார்ச்சரு, என் பர்சனல் லைஃப் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னெல்லாம் போய் பண்ணீங்க, எங்கெல்லாம் போனீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் கேட்டார், அது ரொம்ப தப்பான விஷயன்ற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. என்னது இந்த மாதிரி விஷுவல்ஸ் நீங்கள் யாராவது பார்த்தீங்களா மக்களே? நான் பார்க்கல. ஆனால் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் தீபக் மேலே வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தீபக் பயங்கரமாக பண்ணார் அந்த ஏஞ்சல் அண்ட் டிமன்ஸில். இந்த மாதிரி பேசி பேசி காலி பண்ணது தீபக் தான். அதுதான் வந்து அவங்களோட ரியல் கேரக்டரை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான க்ரைட்டீரியாவாக நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் உப்பு இதெல்லாம் போட்டாலும் அந்த அவங்களோட முகத்திரையை கிழிக்க முடியாது. இந்த மாதிரி வந்தால் தான் அவங்களோட உண்மையான சுயரூபம் வெளியே வரணும்னா பேசினா தான் வர வைக்க முடியும். அதுதான் கரெக்டு, அதை தான் பண்ணார். அப்போது கரெக்டாக தானே பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல ஆனந்தி வந்து அதை பேசுகிறாங்க, அதை டேமேஜ் ஆயிருக்குன்னா கரெக்டாக தானே பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். ஆனால் அந்த பர்சனல் லைஃப் உள்ள பேசுனது தப்பு. பர்சனல் லைஃப் எடுக்காம இந்த கேமுக்குள்ள நடந்ததை வச்சு அட்டாக் பண்ணா ரைட்டு. இந்த ஒரு விஷுவல்ஸை பார்க்கல. ஆனால் இது ஒரு பக்கம் சொல்றாங்க பவித்ரா, ஆமா எனக்குமே அவர் பண்ணதான் எனக்கு ரொம்ப கடுப்பாச்சு. ஆனால் பவித்ராக்கெல்லாம் கேமை வச்சு தான் அவர் பண்ணார், கேம் ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் அவுட் பண்ணாரு, அதில் எனக்கும் தப்பா தெரியல. அதே மாதிரி ஜாக்லின் வந்து சொன்னா, உங்களுக்கு சுயமரியாதை விட அந்த ஆர்ட் முக்கியமானா என் சுயமரியாதையை யாருமே டச் பண்ணல, அந்த மாதிரி டச் பண்றவங்க தான் எவில். நான் பியூர் எவிலா பார்க்குறேன். மஞ்சரி பண்ணதெல்லாம் ஒன்றும் இல்லை, மிளகா போடுறதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. மிளகா ரெண்டு வாயில போடுறது தப்பா? அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதுவே அவங்க அவுட் பண்றாங்க பார்த்தீங்களா வார்த்தை மூலியமா, அதுதான் வந்து மாறவே மாறாது. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதுல தீபக் ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்துறது என்னன்னா, ஆனந்தி கிட்ட வந்து பவித்ரா உன்னை பத்தி இப்படி பேசியிருக்கா, அன்ஷிதா இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அதுதான் அன்எத்திக்கலா இருக்கு, எத்திக்கலாவே இல்லை. அப்போ எப்படி சொல்றாருன்னா, உங்ககிட்டயே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணியிருக்காங்கன்றது எத்திக்கலா இல்லையா? ஓகே, இப்படி சொல்றாங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் பின்னாடி பேசியிருப்பாங்க போலன்னு சொல்றது. அதே மாதிரி தான் ஆனந்தி, நீங்க பல பேரை பண்றீங்க, அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி இன்னொருத்தரை பத்தி நீங்க இன்னொரு நபர்கிட்ட சொல்லும்போது அப்போ அது எத்திக்கல் வேவா? தீபக் சொன்னது எத்திக்கல் வே இல்லைன்னா அப்போ நீங்க பண்றது எத்திக்கல் வேவா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வருது. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த ஒரு சம்பவம். அடுத்த வீடியோவில் இன்னொரு சம்பவங்கள்லாம் இருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.